தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் ஜனவரி மாதம் பதினோராம் தேதி மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த வார rasi palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரம் நமக்கு இனிமையாக செல்ல வேண்டும். இந்த ஒவ்வொரு வாரம் இனிமையாக செல்வதற்கு நாம் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணால் போதும், நிச்சயமாக அந்த வாரம் முழுமையாக இனிமையாக செல்லும். வார இனிமையில் நம்ம கொண்டு போகணும்னா எந்தெந்த கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லையோ அதற்குள்ள சூழ்நிலைகளை நாம் மாற்றி வச்சுக்கணும். இந்த வாரத்தில் இந்த கிரகம் நமக்கு சாதகமாக இல்லைப்பா அப்படின்னா நாம் அந்த கிரகத்துக்கு சாதகமாக மாற்றிக்கணும். சில முடிவுகளை தளர்த்திக்கணும், அவ்வளோதான். சில முடிவுகளை தளர்த்திக்கணும். முடிவுகளை தளர்த்திக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்மளுடைய வார நிகழ்ச்சி நல்லா இருக்கும். அந்த வாரத்தில் நிம்மதியை அடைய முடியும். என் உறவுகளே, என் நண்பர்களே, என் சகோதர சகோதரிகளே, இந்த வார நிகழ்ச்சி எப்படி இருக்குன்றத ஒரு சிறு விளக்கத்தோடு நம்ம பார்ப்போம். இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜனவரி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், மாலை நேரத்தில் பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி ஆறு செவ்வாய்க்கிழமை பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், மாலை நேரத்தில் உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி ஏழாம் தேதி புதன்கிழமை உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், மாலை நேரத்தில் திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி எட்டாம் தேதி வியாழக்கிழமை திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், மாலை நேரத்தில் அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்தால அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், மாலை நேரத்தில் சதயத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி பத்து சனிக்கிழமை அன்னைக்கு சதய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், மாலை நேரத்தில் பூராட நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், மாலை உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஸோ மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்திலே கொஞ்சம் கவனமாக இருத்தல் நல்லது.
என்ன கவனமாக இருக்கணும்? போகிற பிரச்சனையை இழுத்து விட்டுக்காமல் நம்ம இருக்கணும். நம்ம மட்டும் சிவனேன்னு இந்த வாரம் போகிறதுக்கு தான் நிறைய பிளான் பண்ணணும். என்ன பிரச்சனை வந்தாலும் அது ஜிங்கு ஜிங்குன்னு வந்து முன்னாடி ஆடினா கூட லெஸ் டாக் மோர் ஒர்க், அவ்வளோதான் மைண்டில் வச்சுக்கணும். நமக்கு வேலையை பார்ப்போம், பேசி பலன் இல்லை, பேசுறதுனால பிரச்சனை. யார் என்ன சொன்னாலும் என்னங்க செய்யலாம், ஒன்று மன்னிச்சிடுங்க, இல்லைன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, மாற்றிக்கிறேங்க அப்படிங்கிறது குடும்பத்திலேருந்தே ஆரம்பிச்சிடணுங்க. குடும்பத்திலிருந்து நம்மளுடைய பிளானை போட்டுட்டோம்னா யாரும் நம்மளை வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. இந்த வாரத்தில் அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். சங்கடகர சதுர்த்தி இந்த வாரத்தில் இருக்குது. ரொம்ப சங்கடங்கள்லாம் நிறைய பேருக்கு டிப்ரெஷன் நிறைய இருக்கும். அந்த டிப்ரெஷன்லாம் குறையணும்னா உண்மையிலே சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பது ரொம்ப விசேஷம். ஏன்னா சங்கடம் இல்லாத மனுஷா யாருமே கிடையாது. எனக்கு சங்கடமே இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியுமா யாராவது? அப்படிலாம் யாரும் இல்லை. அதனால் சங்கடம் நிறையா இருக்குது. அதனால் செவ்வாய்க்கிழமையில அந்த சங்கடகர சதுர்த்தி வர்றதுனால அச்சு வெல்லம்னு சொல்லுவாங்க. அந்த அச்சு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கணும். சின்ன பாத்திரம், சின்னதாக ஒரு டம்ளர் இல்லைன்னா ஒரு அந்த பஞ்ச பாத்திரம்னு சொல்லுவோம், அதில் போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சொம்பு எடுத்துக்கலாம். அதில் ஒரு அரை அது சொம்பு வச்சுட்டு அந்த அச்சு வெல்லத்தை போட்டுடணும். போடும்போது என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சிக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்காண்டப்பா, என்னால் முடியல, கடவுளால் மட்டும்தான் இது முடியும், என்னால் முடிய சான்சஸ் இல்லை, நீர் ஏதாவது பார்த்து எனக்கு கொஞ்சம் சஜஷன் பண்ணுங்க அப்படின்னா ஆண்டவர்கிட்ட விநாயக பெருமான்கிட்ட நல்லா அஞ்சு முறை கொட்டிக்கிட்டு சுக்லாம்பிரதம் சொல்லி காதை நல்லா பிடிச்சி ஒரு பத்து தடவை தொங்கி தோப்புக்காரணம்னு சொல்லுவாள் போட்டு அந்த என்ன பிரார்த்தனையோ, எனக்கு இந்த இந்த இவனால் பிரச்சனை இல்லை, இந்த கடன் பிரச்சனை, இந்த கஷ்டம் அப்படின்னு அந்த அச்சு வெள்ளத்தை நினச்சிட்டே அந்த அச்சு வெள்ளத்தை இது எப்படி கரையுதோ என் பிரச்சனையும் கரைஞ்சிடணும்னு அந்த தண்ணியில் போட்டு சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக அந்த அச்சு வெல்லம் அப்படியே கரைஞ்சிரும். அது கரைஞ்ச உடனே என்ன பண்ணுங்க, அந்த தண்ணியை எடுத்து நல்லா கரைஞ்ச பிறகு அந்த ஒரு பக்கத்தில் பிள்ளையார் கோவில் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கோவில் வாசலில் ஓரமாக அந்த தண்ணியை தெளித்து விட்டிங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான எறும்புகள் அங்கே வந்துட்டு போவாங்க. ஓஹோ, இந்த இதுதான். அப்போ க தண்ணியில் அந்த எப்படி வந்து வெள்ளம் கரையுதோ கஷ்டமும் கரைஞ்சிரும், நம்ம வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். ஸோ சங்கடகர சதுர்த்தியை மிஸ் பண்ணாமல் அதை செஞ்சு பாருங்கள், எப்பேற்பட்ட கஷ்டமும் விலகும். அடுத்து பாருங்க சஷ்டி. அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி காலையில் பதினொன்று நாற்பத்தி மூணு வரை சஷ்டி இருக்குது.
ஜனவரி மாதம் எட்டாம் தேதி அன்னைக்கு காலையில் பதினொன்று இருபத்தி மூணுக்கே சஷ்டி வந்துடுது. ஸோ சஷ்டி விரதம் இருப்பது ரொம்ப விசேஷம். இப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு சஷ்டி விரதம் இருங்க. வியாழக்கிழமை மார்கழி இருபத்தி நாலு வியாழக்கிழமை சஷ்டி விரதம் இருந்து முருகனை சாயரிச்சு அரளிப்பூ பூவால் அர்ச்சனை பண்ணி முருகனை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். எதிரிகளை துவம்சம் பண்ணலாம், அவ்வளோதான். எதிரிகளே இல்லாமல் நம்ம வாழ முடியும். ஜனவரி பத்து சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயரட்ச அஷ்டமி. இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். சனிக்கிழமையில வருது அஷ்டமி. அதனால கடன் அடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அஷ்டமி தினத்தில் பிற்பகல் பன்னெண்டு முப்பத்தி மூணுக்கு பிறகு அஷ்டமி வருது. ஏதாவது ரொம்ப கடனாக இருக்க சுவாமி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த கடனை அடைச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கடனை அடைப்பதற்கான ஒரு சிறந்த நேரம் சனிக்கிழமையில் காலையில் நீங்கள் ஆறு டு ஏழு முப்பது கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப விசேஷம். மத்தியானம் இந்த அஷ்டமி வர்றது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமையில் வர அஷ்டமியில் சாயரட்ச கடன் அடைக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ரெண்டு டைமிங்கை சூஸ் பண்ணிங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி மறுநாள் இந்த அஷ்டமி தொடருது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும். ஸோ இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கார்த்தால நான் கடன் அடைக்கலாம் சுவாமி, எங்கே போகலாம் அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்மளுடைய அஷ்டமி காலத்துலேயும் கடன் அடைக்கிறது நல்லது. ஸோ இதை மட்டும் பிளான் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாகும், நல்லது நடக்கும். வாங்க வார ராசி பலனுக்குள்ளே போயிடலாம். சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி பதினொன்று வரை உங்க வாக்கு பலிதம் ஏற்படும். நீங்க சொன்னா அது பலிக்கும், நீங்க சொல்றது நடக்கும். ஏதோ ஒரு சமயோஜித புத்தி இந்த வாரத்தில் வேலை செய்ய போகுது. அதனால தப்பான விஷயத்துக்குள்ள போகாம தப்பையும் சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, தவறை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் நடக்க போகுது. ஜனவரி பதினொன்னுக்குள்ள ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணாம ஹேண்டில் பண்ணுங்க, சக்சஸ் ஆவீங்க. சிலர் பேர்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பேர் கௌரவம் உங்களுக்கு ரிட்டர்ன்ல கண்டிப்பா கிடைக்க போகுது. சில பேர் இன்னும் சொல்ல போனால் ஏதாவது பண வரவுகளை எதிர்பார்த்தீங்க, ஒரு நல்ல தகவலை எதிர்பார்த்தீங்கன்னா அந்த நல்ல தகவல் மேஷராசிக்கு இந்த வாரத்தில் உண்டு. உறவுகளிடத்துல இருந்த சலசலப்புகள் கொஞ்சம் விலகிடும். வேலை சுமை, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இந்த வாரம் ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடு செய்வது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும், நல்லது நடக்கும்.
மேஷத்தை பொறுத்தவரை இந்த வாரம் முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த வாரத்துல தன யோகம் கிடைக்க போகுது. பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரப்போகுது. எதிர்பார்த்த இடத்துல ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். பணம் சம்பந்தமான விஷயம் கை கொடுக்கும். சரீரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், வியாதிகள் இருந்தால் அது விலகும். மருத்துவத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். ஏதாவது லெசன் படிக்கணும்னு ரொம்ப மறதி ஏற்பட்டக்கூடியவர்களுக்கு மறதி இல்லாமல் இந்த வாரத்தை நம்ம கடக்க முடியும். ஜனவரி பதினொன்னுக்குள்ள இந்த வாரத்தில் புதிய நபர்களுடைய பழக்க வழக்கம் ஏற்படும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கண்டிப்பாக கிடைக்கும் ரிஷபராசி. அது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். நல்ல ஒரு சான்சஸ் இந்த வாரத்தில் ரிஷபத்திற்கு ஏற்படுது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கடன் தொந்தரவுகளை நீக்கணுங்கிறதுக்காக போட்ட ஸ்கெட்ச் இந்த வாரத்தில் சக்சஸ் ஆகும். ரொம்ப சிறப்பான வாரம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தெய்வீக கலை ஏற்படக்கூடிய நேரம். முகத்துல ஒரு சிரிப்பு, முகத்துல ஒரு ஆனந்தம், ஒரு புத்துணர்ச்சி. இந்த வாரத்தை பொறுத்தவரை பெரிய விஷயங்களை சின்னதாக சாதிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஜனவரி பதினொன்னுக்குள்ள எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயத்தை இன்னொருத்தவங்க மூலமா நடத்தி காட்டுவீங்க. ஆனா கடவுள் உண்மையில உங்க பக்கம் இருக்கார். நீங்க சாதாரணமா ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் சிறப்பாக முடியும். இந்த வாரத்தை பொறுத்தவரை வீட்டுக்கு பொருள்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய வாரமாக இருக்கும். ஏதாவது ஒரு பொருளை வீட்டுக்கு கண்டிப்பா வாங்கிட்டு வந்துடுவீங்க. மிதுனராசிக்காரர்கள் தன்னுடைய சாதுரியமான தன்மையால சில விஷயத்தை சக்சஸ் பண்ண போறீங்க. ஏதாவது கிடப்புல இருக்கு, நான் நடக்கலைங்க, இது என்னங்க இழுத்துக்கினே இருக்கு அப்படின்னா அது டக்குன்னு ஒரு ஃபோன் மூலமா முடிய போகுது. நமக்கு கடவுள் மிகப்பெரிய அனுகிரகத்தை பண்றார். ஜனவரி பதினொன்னுக்குள்ள மிதுன ராசியோடைய கை ஓங்க போகுது. நல்லது நடக்கும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. கடகராசி. விஸ்வரூபத்தை யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. விஸ்வரூப தரிசனம். ஒரு சில கோபம் வந்ததுன்னா கூட அது ஒரு எல்லைக்கு போய் நிப்பாட்டினாதான் கடகத்துக்கு பிடிக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சில பேர் நம்மளை ரொம்ப கோபப்படுத்துவதற்கு தயாராகுவாங்க. ஆனால் அதையெல்லாம் அப்படியே பொறுத்துக்கிட்டு அவங்களையே சொல்லுவாங்க இல்லையா, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல்னு. வள்ளுவருடைய வாக்கு போல இன்னைக்கு திருப்பி அடிக்க போறீங்க. கடகத்திற்கு இது திருப்பி அடிக்கக்கூடிய வாரம். ஜனவரி பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட போர்க்களத்தையும் ஜெயிக்க போறீங்க. யார் எங்கேருந்து அம்பு தொடுத்தாலும் சரி, அதையெல்லாம் வெற்றியாக மாலையாக, கர்ணனுக்கு எப்படி தர்ம மாலை வந்து விழுந்ததோ அதேமாதிரி தர்மம் உங்களை காக்க போகுது. நீங்கள் பண்ண புண்ணியம் உங்களுடைய, நீங்களே யோசிப்பீங்க, என்னப்பா இந்த வாரம் எனக்கு கோவமே வரல, ஆனால் ரொம்ப ரொம்ப கோவப்படுத்துனாங்க, நான் கோவப்படாமே இருக்கிறேனே பரவாயில்லையே அப்படின்னு kadagam தன்னுடைய காலரை தூக்கி விட்டுக்கக்கூடிய ஒரு வாரம் ஜனவரி பதினொன்று வரை கடகத்தில் ஒரு புது மகிழ்ச்சி ஏற்படும்.
நல்ல விருந்து சாப்பிடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். கடகத்திற்கு முருகபெருமானை வழிபாடு செய்ய முத்தான வாய்ப்புகள் வந்து சேரும். சிம்மராசி, தொழில் மூலமாக இருந்த போட்டிகள் பொறாமைகள் விலகுவதற்கு திருஷ்டி தான் காரணம்னு மனசுல டக்குன்னு படும். அப்ப அந்த திருஷ்டிக்குரிய மந்திரங்களை சொல்றதும் திருஷ்டிக்குரிய பரிகாரங்களை பண்ணிக்கிறதும் சிம்மராசிக்கு ஜனவரி பதினொன்னுக்குள்ள ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தும். திருஷ்டி தான் காரணம்னு ஜனவரி பதினொன்னுக்குள்ள தெரிஞ்சிடும். ஸோ அப்போ அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு சரியாக ஹேண்டில் பண்ண போறீங்க. அதனால எதிரிகளை வெல்ல போறீங்க. தடைப்பட்ட விஷயத்தை இந்த வருஷம் ஆரம்பமே நகர்த்த போற வாய்ப்பு. திருவாரூர் தேர் எப்படி சில இடங்கள்ல மாட்டிக்கிட்டு நகராது, அதே போல நம்மளை கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருந்தது இப்போ நகரப்போகுது நம்மளோட முயற்சியினால, கடவுளோட ஆசீர்வாதத்தினால. பல பேர் பாராட்டக்கூடிய சில விஷயங்களை பண்ண போறீங்க. இதனால கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. லாப நோக்கம் இல்லாமல் நீங்க செய்யற வாய்ப்புகள், செய்யற விஷயங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஃபிக்ஸட்ல அமௌண்ட் விழுற மாதிரி உங்க புண்ணியமா சேரப்போகுது. சமயபுரம் மாரியம்மனை பிரார்த்தனை பண்ணி செய்யுங்க. ஜனவரி பதினொன்னுக்குள்ள நல்ல தகவல் வந்து சேரும். kanni raasi, மலை போல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பனி போல விலகக்கூடிய நேரம். இந்த வாரம் மார்கழி இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள, அதாவது ஜனவரி பதினொன்னுக்குள்ள புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திருப்தி கிடைக்கும். சில நபர்களை சந்திக்கும் போது அதுல ஒரு ஆனந்தமா சில பரிமாற்றங்கள் நடக்க போகுது. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த மனசுல உள்ள பாரத்தை ஒருத்தவங்கள்ட்ட கொட்ட போறீங்க. அதனால உங்க மனசு முதல்ல லேசாக போகுது. இந்த வாரத்துல பணம், பதவி, புகழ் எது ஆசைப்படுறீங்களோ அது சம்பந்தமான பிளானிங் உங்க சப்கான்சியஸ் மைண்ட் கொடுக்க போகுது. அதனால உத்வேகத்தோடு இருங்க கன்னிராசிக்காரர்கள். எதுவா வந்தாலும் ஒரு கை பாப்போன்னு இருங்க, சிறப்பாக இருக்கும். ஆனா கலங்க வேணாம், கவலைப்பட வேணாம். இந்த வாரம் உங்களுக்கு பலனாக குரு பகவான் அனுகிரகம் பண்றார். குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வாரம். அதனால குருமார்களுடைய அனுகிரகம் கிடைக்க போகுது. தடைப்பட்ட விஷயங்கள் உடனடியாக நடக்க போகுது ஜனவரி பதினொன்னுக்குள்ள. ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்து ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். துளாராசி, ராசிக்கு நாலாவது இடத்துல, ராசிக்கு நாலாவது இடம் உங்களுக்கு சுத்தமா இருந்து ராசிக்கு மூணாவது இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனாக ஒரு நாலு பேர் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ராசிக்கு மூணுல போய் துளாராசிக்கு உட்காரும் போது உங்களுடைய வாய்ப்புகளை தட்டி பறிக்கிறதுக்கு சில பேர் வியூகம் வகுப்பாங்க. அதெல்லாம் அந்த பாட்சா பலிக்காது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட கௌரவம் கண்டிப்பாக உயரும். சில காலங்களில் நமக்கு தடைப்பட்ட விஷயங்கள், பண தடுமாற்றங்கள்லாம் இப்போ இந்த வாரத்தில் நீங்க போகுது. ஒரு பெரிய சந்தோஷமான விஷயத்தை இந்த வாரம் உங்களுக்கு கொடுக்க போகுது பிரபஞ்சம். ஜனவரி பதினொன்னுக்குள்ள இது நடக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை துளாராசி விநாயக பெருமானை வழிபாடு செய்ய மிக யோகம் கிடைக்கும். உங்க ராசிக்கு இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துலயே சுக்கிரன் உட்காரும் பொழுது பணம் கொஞ்சம் எப்படி வெளியில போகுதுன்னு தெரியாது. பணத்தை மட்டும் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்க. பர்ஸு காலியாகும், ஆனால் அந்த அளவுக்கு பர்ஸு நிரப்பவும் செய்யப்படும், பயப்பட வேண்டாம். ஏடிஎம்ல போயிட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படும். அதனால ஏடிஎம் சம்பந்தமான விஷயத்துல உடனடியாக பணத்தை கையில் வச்சுக்கிறது நல்லது. துலா ராசி. விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சகத்திற்கு இந்த வாரத்துல பார்த்தீங்க ரெண்டாவது வீட்டுல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் உட்கார்ந்துருக்காருங்க. இந்த ரெண்டாவது வீட்டில் உட்கார்ந்துருக்கும் போது மனசு ஆசைப்படும், ஏன் இறங்குனா என்ன, செஞ்சா என்ன அப்படின்னு. உடனே புத்தி சொல்லும், வேண்டாம் தம்பி, நீ செலவு பண்ண போற, செலவு பண்ணிட்டுனா கையில் இருப்ப காலி பண்ணிடுவ, வேண்டாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் என்னாவது நீங்கள் சேர்த்து வச்சிருந்தீங்கன்னா அதை வெளியில காட்டிக்காதீங்க. நிர்பந்தம் வரும், செலவு பண்ற மாதிரி வரும், ஆனால் வெளியிலேயே காட்டிக்காதீங்க. சேர்த்து வச்சதை பத்திரமா வச்சிங்க. அதே மாதிரி கௌரவம், நீ செய்யலாமே அப்படின்னு உங்களை சில பேர் பாராட்டி ஏற்றி விட வாய்ப்பு இருக்கும், அந்த பக்கமும் இறங்காதீங்க. கொஞ்சம் சில விஷயத்துல பயம் இருக்கும், சந்தேகம் இருக்கும், இந்த வாரத்துல செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு. அந்த பயத்துக்கு ஒரு முடிவு நீங்க என்ன பண்ணுங்க, ஒத்தையா ரெட்டையா போட வேண்டாம். முதல்ல என்ன தோணுதோ அதை செய்யுங்க. இந்த வாரம் ஜனவரி பதினொன்னுக்குள்ள உங்க மனசு ஸ்டேபிளா வரும். கண்டிப்பாக இந்த வாரத்துல வெற்றி பெற முடியும். இன்னொருத்தவங்க பேச்சை மட்டும் கேட்காதீங்க. விருச்சக ராசிக்காரர்கள் முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு நாலு கிரகம் ஒரே வீட்டுல உட்காருது. மூணாவது வீட்டுல ராகு, நாலாவது வீட்டுல சனி பகவான் இருக்கார். தாயாருக்கு உடல் நலங்கள்ல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வீட்டுல சிறு உறவுகள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால உறவுகள் மத்தியில நல்ல பேர் எடுக்க ஒதுங்கி இருப்பது இந்த வாரம் நல்லது. இந்த வாரத்தில் கௌரவத்திற்காக அரசாங்க சம்பந்தப்பட்ட ஆஃபீஸில் போய் நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால் அரசாங்கத்தில் உள்ள ப்ராப்ளங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த வாரம் கிளியர் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் சம்பந்தமாக ஏதாவது ஒரு ஆஃபீஸில் போய் நிற்க வேண்டிய கியூவில் நிற்க வேண்டிய கட்டாயம்லாம் ஏற்படும். அது ஒரு கிளியரன்ஸ் ஆகும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆதார் சம்பந்தமான விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. எல்லா நம்பரையும் நீங்கள் ஒரு எடுத்து கையில் வச்சுக்கிறது நல்லது. எந்த நேரத்திலையும் இந்த வாரம் அது தேவைப்படும். ஏழாவது வீட்டில் குரு பகவான் தடைப்பட்ட இல்லறஸ்தானம், இல்லற யோகம் இதையெல்லாம் இப்போ நடத்த போகிறார். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான வாரம். உங்கள் பேர், கௌரவம், புகழ் கிடைக்கக்கூடிய வாரம். விநாயகரை வழிபாடு செய்யுங்க. ஜனவரி பதினொன்னுக்குள்ள உங்களுடைய அங்கீகாரம் உயரும், நல்லது நடக்கும். மகர ராசி இந்த வாரத்தை பொறுத்தவரை ரெண்டாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கார். பன்னெண்டாவது வீட்டில் செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் இருக்கிறதுனால பணத்தை சேவ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. டைமை சேவ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா பத்து நிமிஷம் அதிகமாக தான் போகும். அதே மாதிரி பணத்தை பத்து ரூபாய் அதிகமாகவே எடுத்துன்னு போங்க. ரொம்ப க கரெக்டாக கணக்காக நான் இருப்பேன்னா இந்த வாரத்தில் உங்கள் கணக்கு சரி வராது.
அதனால இந்த வாரத்தில் ரொம்ப கவனமாக இருங்க, புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. சில பேர்கிட்ட வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நூறு தடவை யோசனை பண்ணுங்க. கேட்காத மாதிரியே இருங்க நிறைய நேரத்தில், அதான் நல்லது. கேட்டுட்டிங்கன்னா ரிப்ளை பண்ணணும். சில பேர் Whatsapp இல் மெசேஜ் போட்டால் கூட அதை பார்க்காத மாதிரியே வச்சுக்கோங்க. ஏன்னா பார்த்துட்டிங்கன்னா ரிப்ளை பண்ணணும். ஆக ரிப்ளை பண்ண வேண்டிய நேரம் ரிப்ளை பண்ணும்போது பார்த்து ரிப்ளை பண்ணணும்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ சாதுரியமாக செயல்படுங்க. என்ன காரணம்? பணத்தையும் டைமையும் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது இந்த வாரம் நீங்கள் நடத்தணும். கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகும். ஜனவரி பதினொன்றுக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருப்பது மகரத்திற்கு சிறப்பை உண்டாக்கும். முருகபெருமான் வழிபாடு சிறப்பு தரும். கும்பராசி ராசிக்கு பதினோராவது வீட்டில் சூரிய பகவான், செவ்வாய், புதன், சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால எடுத்த பொருட்கள்லாம் லாபம்தான். தொட்டது துலங்கும், கெட்டது விலகும். பண வருவாய்கள் அதிகரிக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். நியூ இயரில் எப்படி happy new year happy new இயர்னு சொன்னமோ இந்த வாரம் முழுக்க நிறைய ஹாப்பினஸ் டைம் கிடைக்க போகுது. நம்ம ரத்த நாணங்கள்லாம் ஒரு ஒரு புத்துணர்ச்சியோடு இந்த வாரம் ஓட போகுது. ஸோ அந்த புத்துணர்ச்சியை எது நமக்கு பிடிச்சிருக்கோ அதில் மட்டும் நீங்கள் சைலண்ட்டாக உங்கள் மைண்டை வந்து அதில் செலவு பண்ணுங்கள். பிடிக்காத விஷயத்தை பக்கம் கூட திரும்பாதீங்க. கும்பராசிக்காரர்கள் என்ன பிடிச்சிருக்கோ செய்யுங்க, சைலண்ட்டாக அதில் மூவ் பண்ணுங்க. நிச்சயமாக வெற்றி கிடைக்க போகுது. பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருந்து உங்களுக்கு ஒரு மனக்கசப்புகளை நீக்க போறார். வருமானத்தை உயர்த்துவதற்கான சரியான பிளானை போட்டு போட்டு கொடுக்க போறார். ஜனவரி பதினொன்னுக்குள்ள உங்களுடைய நிலை உயர்வதற்கு நீங்களே ஒரு புள்ளி வைக்க போறீங்க, சக்சஸ் ஆக போறீங்க. விநாயக பெருமானை வழிபாடு செய்து ஆரம்பிங்க. இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். கும்பத்திற்கு நல்ல நேரம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே சனி பகவான், பன்னெண்டிலே ராகு பகவான், பத்தாவது இடத்திலே சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இருக்கிறனால பதவி யோகம் கிடைக்கக்கூடிய நேரமும் பணத்தை கொடுத்து ஒரு பொருளை வாங்க வேண்டிய கட்டாயமும் ஏற்பட போகுது. கொஞ்சம் பண செலவு அதிகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்து செலவு பண்ணுங்க. இருக்கிறத யார்ட்டையும் ஓப்பனாக சொல்லிடாதீங்க. அதே மாதிரி பூமி லாபங்களை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பூமி சம்பந்தமான விஷயங்கள் இந்த மீனத்திற்கு இந்த வாரத்திலே சிறப்பு ஏற்படுத்தும். வியாபாரம் கணிசமாக உயரும். நல்ல லாபங்களை பெற முடியும். இந்த வாரத்தில் புதிய நபர்களுடைய பழக்க வழக்கம் மீனராசிக்கு ஏற்படும். அதனால குருமார்கள் தரிசனத்தை பண்ணிடுங்க. அதாவது ஒரு குருவோட தரிசனத்தை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா மீனத்திற்கு தடைபடக்கூடிய காரணம் எல்லாம் விலகிடும். கண்ணீர் விடக்கூடிய விஷயங்கள்லாம் விலகிடும். ஜனவரி பதினொன்னுக்குள்ள ஒரு குரு தரிசனத்தை மட்டும் பண்ணி பாருங்க, சிறப்பாக இருப்பீங்க. நல்லது நடக்கும். நண்பர்களே, சகோதரர்களே, ஜனவரி ஐந்து முதல் ஜனவரி பதினொன்று வரை இந்த வாரராசி பலன்ல இந்த வாரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் ரேட்டிங் சிம்மராசிக்கு அமைகிறது. இரண்டாவது இடத்துல மேஷராசி அமைகிறது. மூன்றாவது இடத்திலே துளாராசி அமைகிறது. நான்காவது இடத்திலே கும்பராசி அமைகிறது. ஐந்தாவது இடத்திலே கடகராசி அமைகிறது. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நல்லது நடக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்க சொல்ல வேண்டிய மகா மந்திரம் மகாலட்சுமி மந்திரம், மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி சதீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதகாத். டெய்லி காலையில் ஒரு பதினாறு தடவை, சாயந்தரம் ஒரு பதினாறு தடவை சொல்லுங்க. நிச்சயமாக லக்ஷ்மி தேவி அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் வெறுங்கையோடு போக வேண்டாம். கோயிலுக்குள்ளே போகும்போது ஏதாவது ஒரு புஷ்பம் கையில் எடுத்துன்னு போய் சுவாமிக்கு வச்சுட்டு வாங்க. அந்த புஷ்பம் எடுத்துட்டு கோயில் நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக நம்ம மனசில் என்ன எண்ணம் பூக்கணும்னு நினைக்குதோ அந்த எண்ணமெல்லாம் பூக்கும், பார்க்கறதெல்லாம் நடக்கும். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.